அப்படின்றது தான் கரெக்ட். துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். அவர்கள் கேட்டது என்னவென்றால், அரசியல் அமைப்பு சட்டம் வந்திருக்கிறதே, நாங்கள் எல்லாம் அரசியல் கைதிகள் தானே, எங்களை அரசியல் கைதிகளைப் போல நடத்துங்கள் என்றுதான் அவர்கள் கேட்டார்கள். அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தெலுங்கர்கள் உண்டு, தமிழர்கள் உண்டு, மலையாளிகள் உண்டு. போராடும் தொழிலாளிக்கு இந்த மொழி இன வேற்றுமை இல்லை என்பது அங்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விஷயத்திற்கு அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்போகிறோம் என்று இப்பொழுது கடந்த வாரம் திராவிட மாடல் அரசாங்கத்தை தலைமையேற்றிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். அவருக்கு நமது பாராட்டுக்கள், நன்றிகள். ஆனால் இப்பொழுது இந்த நீங்கள் எழுதியிருக்கின்ற தீர்மானம், அதனுடைய கல்விக் கொள்கை, அரசாங்கத்தினுடைய நோக்கங்கள், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பகுத்தறிவு பகலவன் என்று அவர்களால் மதிக்கப்படும் பெரியார் சொன்ன வழியில்தான் அவர்கள் நடக்கிறார்களா என்ற ஐயமும் எழுந்திருக்கிறது. எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்றால் கல்வியை தனியாரிடம் கொடுத்தால் எப்படி கிடைக்கும்? உயர்கல்வி கிடைக்குமா? உயர்கல்வி அமைச்சர் என்று ஒருவர் இருப்பாரா? இருக்க முடியாது. எல்லா கல்லூரிகளும் தனித்தனி பல்கலைக்கழகம் என்றால் அப்புறம் துணைவேந்தர்கள் தான் இருப்பார்கள், ஹெட்மாஸ்டர் கூட இருக்க மாட்டாங்க, கல்லூரி முதல்வர் இருக்க மாட்டாங்க, எல்லாம் செனட் எல்லாம் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் உறவுக்காரர்கள் தான் இருப்பாங்க. கல்லூரி அப்படி நடத்தப்பட்டால் கட்டணம், இடஒதுக்கீடு, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எதுவுமே இருக்காது. பகுத்தறிவு பகலவன் முதன் முதலில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அரசியல் அமைப்பு சட்டம் முதன் முதலில் திருத்தப்பட்டது தமிழ்நாட்டினுடைய இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும் என்பதற்காக அரசியல் அமைப்பு சட்டம் அமுலுக்கு வந்த முதல் திருத்தத்தை தமிழ்நாடு தான் செய்தது என்பதை நீங்கள் படித்திருக்க கூடும். சரித்திரம், அறிவியல், புவியியல், சமூகவியல், கலை, இலக்கியம் எல்லாம் நீங்கள் கற்றறிந்த பேராசிரியர்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த குறிப்புகளையும் பாருங்கள். 69% இடஒதுக்கீடு எங்களுக்கு பொருந்தாது என்று ஒரு முன்னேறிய வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்மணி அவர் போய் கேஸ் போடுறாரு, அதில் அவர் வெற்றி பெற்று விடுகிறார். அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்துகின்ற போராட்டம் நடத்திய பிறகுதான் நேருவின் அரசாங்கம் வேறு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தியது, தமிழ்நாட்டுக்கு பொருந்தும் என்று அறிவித்தது. அந்த